தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்புல மதுரை மாவட்டத்தில் எதற்காக இந்த கூட்டத்தை போட்டிருக்கோம்? நான் சொன்னதுதான். இங்கே இருக்கின்ற ஒவ்வொருத்தருடைய மனதிலும் ஒரு ஏக்கமும் வேதனையும் இருக்குது. இந்த விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு இத்தனை நபர்கள், இத்தனை சங்கங்கள், அமைப்புகள் இருந்தோம் நம்ம சமுதாயத்திற்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு அரசியல் தீர்வு கிடைக்கல. 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருவரும் விஸ்வகர்மாக்கள் இல்லை. இனி வரும் 2026 தேர்தலிலும் இந்த நிலைமை நீடிச்சதுன்னா நம்ம சமுதாயத்துடைய நிலைமை என்ன ஆகுது? இன்னைக்கு எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு பிரதிநிதி. இன்னைக்கு மதுரையில திருமாவளவன் கூட்டம் போட்டிருக்காரு. ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க. திருப்பறையர் சமுதாயத்திற்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. 4 MLA, 2 MP. Vanniyar சமுதாயத்துக்கு டாக்டர் ராமதாஸ் இருக்காரு, அங்கீகாரம் இருக்கு. இதே நம்முடைய தேவேந்திர குலவேளாளர் சமுதாய மக்களுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கார், ஒரு அங்கீகாரம் இருக்குது. ஜான் பாண்டியன் இருக்கார், அங்கீகாரம் இருக்கு. தேவர் சமுதாயத்துக்கு திருமாறன்ஜி இருக்காரு, கதிரவன்ஜி இருக்காங்க, மற்றவங்க எல்லாம் அங்கீகாரம் இருக்கு. விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு who is the organization property? யார் ஒரு அங்கீகாரம்? எங்க இருக்கிறாங்க? யார் ஒற்றை தலைமை? யார் பேச்சை யார் கேட்கிறது? எதுக்கு இத்தனை அமைப்புகள்? எதுக்கு இத்தனை பேரவை? என்ன சாதிச்சுட்டாங்க? என்ன சங்கத்தை பண்ணி முடிச்சு? யாராவது மணிமண்டபம் எப்படியே கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாச்சு. மாயாண்டி பாலத்துக்கு ஒரு மணிமண்டபம் வேணும், முத்துசாமி ஆச்சாரிக்கு ஒரு மணிமண்டபம் வேணும். இதெல்லாம் நம்ம சொன்னா கேட்பாங்களா? 7 அம்ச கோரிக்கையை சொல்றாரு நமது மாநில செயலாளர் அவர்கள். இலவச மின்சாரம் வேண்டும், வீட்டுமனை பட்டா வேண்டும், பெண்கள் பெயர்ல. நான் கேட்கறது என் இனத்து விஸ்வகர்மா கம்மாள பெண்கள் பெயர்ல வீடு இல்லாத எல்லா பேர்லையும் வீட்டுமனை பட்டா வேணும் பெண்கள் பெயர்ல. வாடகை வீட்டுல வாடகை கொடுத்தெல்லாம் எங்களால் இருக்க முடியாது. எங்களுடைய விஸ்வகர்மா தொழில்களுக்கு இலவச மின்சாரம் வேணும். ஏன் சாத்தியம் இல்லையா? நெசவாளர் கொடுக்குறீங்க, விவசாயி கொடுக்குறீங்க, விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு கொடுக்கணும். பிறகு என்ன கோரிக்கை? தங்க நகையை தொழில் புரிகின்றவர்கள் வேலை நஷ்டம் அடைஞ்சு கடைசியில் அப்ரைசர் வேலைக்கு போறாங்க. அந்த அப்ரைசர் வேலை விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு மட்டும்தான் கொடுக்கணும், வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது. தங்கத்தை கண்டுபிடிச்சதே விஸ்வகர்மாக்கள் மட்டும்தான். இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கோவில்கள் 33,687 கோயில் இருக்கு. 33,687 கோயில். இந்த கோவில்கள் எல்லாம் எங்களுக்கு அறங்காவலர் போஸ்டிங் வேண்டாம். அந்த கோயில்களிலே தேர்கள் பராமரிப்பு, சிற்பங்கள் பராமரிப்பு, நகைகள் பராமரிப்பை தச்சுவேல ஆசாரிக்கும் பொற்கொள்ளர் ஆசாரிக்கும் கண்ணார் சமயத்தின் ஆசாரி கொடுத்தே ஆகணும். தேரை நாங்க தானே செஞ்சோம், சிலையை நாங்க தானே செஞ்சோம், கோயிலை செஞ்சோம், எங்களுக்கு தான் இந்த பராமரிக்கிறது தெரியும். இது அரசாங்க டியூட்டியா ஆன்லைன் டியூட்டியா வேணும். இன்னைக்கு எங்க சமுதாய குழந்தைகள் நன்றாக படிக்கிறார்கள். இந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு அரசு வேலை வேணும். எங்க குழந்தைகள் டிஎஸ்பி ஆகணும், எங்க குழந்தைகளை இன்ஸ்பெக்டர் ஆகணும், எங்க குழந்தைகள் sub collector, collector, tahsildar, commissioner போன்ற போஸ்டிங்ல வரணும்னு என்னோட கனவு இருக்கு. அது ஆகணும்னா 3.5 இடஒதுக்கீடு அது கண்டிப்பா வேணும். இடஒதுக்கீடு இருந்தாதான் இந்த சமுதாயத்துடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்க முடியும். எத்தனை நாளைக்கு சுத்தியிலும் ரம்பத்தையும் வச்சு நம்ம வாழ்க்கை ஓட்டிட்டு இருக்கிறது? நம்ம குழந்தைகள்லாம் நாளைக்கு ஆபீஸ்ல அரசாங்க வேலைக்கு வரணும்னா இடஒதுக்கீடு வேணும். இந்த இடஒதுக்கீடு மட்டுமல்ல, நம்முடைய ஐந்தொழில்களுக்கும் பாதுகாப்பு அடைவதற்கு ஐந்தொழில் நலவாரியம் தனியாக அமைச்சு கொடுக்கணும். விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த பொற்கொள்ளர் நலவாரியம் இன்னும் இயங்காம கிடக்குது 10 ஆண்டுகளாக. அதை புதுப்பிச்சு ஐந்தொழில் நலவாரியம் ஆக்க வேண்டும். 3.5 இடஒதுக்கீடு மற்றும் இலவச மின்சாரம். இது மட்டுமல்ல, எங்கள் சமுதாயத்துடைய இன்னொரு கோரிக்கையும் இருக்குது. அதிமுக, பாரதிய ஜனதா, திமுக, காங்கிரஸ், தமிழக வெற்றி கழகம், புதிய தமிழகம் கட்சி எல்லாத்துக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறதுன்னா, எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு 5 நபர்களுக்கு நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு தரணும். ஏன் இந்த மதுரை மண்ணில் சுமார் ஒரு 2 லட்சம் பேருக்கு மேல இருக்கிறோம். 5 சட்டமன்றத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் 40,000 30,000 ஓட்டு இருக்குது. இருக்குதா இல்லையா? ஆக நமக்கே ஒரு எம்எல்ஏ கொடுத்து நம்ம ஜெயிக்க மாட்டோமா? நம்ம கவுன்சிலர் கொடுக்கறதுக்கே யோசிக்கிறாங்கிறாரு அவரு.
ஏன் நம்ம கொடுக்கறதுக்கு மாட்டேங்கிற? கொடுக்க வைக்கணும். கொடுக்க வைக்கணும்னா ஒருத்தர் கையை செஞ்சா அந்த சத்தம் கேட்காது. ஆயிரக்கணக்கானவர்களுடைய சத்தம் கட்சி தலைவருடைய காதுக்கு போய் விழுகணும். இங்க மதுரையில பெரிய கூட்டம், பொதுக்கூட்டம் போடணும். அந்த பொதுக்கூட்டத்தில் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் இத்தனை பேர் திரண்டுட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தை நடத்தி காமிக்க வேண்டும் என்றால் கடினமான உழைப்பு வேணும். சாதாரண உழைப்பு கிடையாது. 2019 கூடலழக பெருமாள் கிட்ட கூட்டம் போட்டதுக்கு கிட்டத்தட்ட சுவாமிகள் 3 மாதமாக கடினமாக உழைத்தோம். என்னோடு பல்வேறு சங்க பிரதிநிதிகள் உழைச்சாங்க. அதை மதுரை மாவட்ட தங்கராஜ் ஆச்சாரியர்கள் ஒழுங்குபடுத்தி அதை கூட்டத்தை சிறம்பட நடத்தி காமிச்சார். அப்படி பொருள் உதவி, பொருளாதார விஷயம் இதெல்லாம் வந்தால்தான் நம்ம வெற்றி பெறுவதற்கு அரசியல் அதிகாரம் ஒன்றேதான் நமக்கு தீர்வு. நீ என்னைக்கு அரசியல வந்து அதிகாரம் வர்றையோ, நீ ஒரு சேர்மனாகவோ ஒரு பிரசிடண்டாவோ உள்ள ஒன்றிய கவுன்சிலராகவோ ஒரு எம்எல்ஏவாவோ நீ அமர்ந்தால் மட்டும்தான் இந்த சமுதாயத்திற்கு விடிவு காலம் கிடைக்குமே தவிர இல்லைன்னா விடிவு காலமே கிடையாது. அந்த நிலையை மாற்றுவதற்குத்தான் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பு இங்கே உருவாயிருக்கு. நான் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும் எனக்கு கனவே இல்லை. நான் இன்னைக்கு பெரிய பொறுப்புல தான் இருக்கேன். மடாதிபதி, ஜெகத்குரு, இந்த பட்டத்தை வந்து எனக்கு வேற எதுவும் வேண்டியதில்லை. இதுவே எனக்கு உயர்ந்த விஷயம். அதனால நான் சொல்லக்கூடிய விஷயம், தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலிலே விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நான் பேசுறது அருணாச்சலம் ஆச்சாரியர் என்கின்ற நான், பழனிக்குமார் ஆச்சாரியர் என்கின்ற நான், ராமகிருஷ்ண ஆச்சாரியர் என்கின்ற நான் அப்படின்னு சட்டமன்றத்தில் பதவி ஏற்கிற நான் வெகு தூரத்தில் இல்லைன்னு சொல்றேன்.